அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் மூன்றாம் நாளுக்கான என்ன முருகரோட ரீடிங் எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சஷ்டி விரதத்தை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, மேற்கொண்டுட்டு இருக்கவங்களும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக இந்த வீடியோ பார்க்க வரவங்களுக்கு முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த தடையை நிவர்த்தி செஞ்சு உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பை கொடுக்க போகிறாருன்னு சொல்லி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ முருகப்பெருமான் கிட்ட கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கான தீர்வை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுட்டு கார்ட்ஸோட கனெக்ட் ஆகுங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுக்க போகிறோம். ஆனால் இந்த தடவை உங்களுக்கு ஸ்க்ரீனில் இப்போது 2 மைல் தெரிவாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்த உடனே எந்த மயிலை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அந்த மயிலை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மயில் செட் 1ஆக சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் இதுதான். ஸோ முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயங்களை தடைகளை நீக்கி வெற்றி பாதையில் உங்களுக்கு கொண்டு போக போகிறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போ உங்களுக்கான முருகர் கொடுக்க போகிற விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்காக ஒரு புதிய தொடக்கம், ஒரு நம்பிக்கையான விஷயங்கள், உங்களை ஒரு இதுக்கு முன்னாடி இருந்த சில விஷயங்கள், பயம், முன்னேறத்துக்கான மனநிலையை வந்து உங்களுக்கு முருகப்பெருமான் கூடிய சீக்கிரம் என்ன அப்படின்றத உங்களுக்கு காட்ட போகிறாரு. உங்ககிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பழைய விஷயங்கள், சந்தேகம் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு புதிய பாதையில் என்னை நம்பி நீ தொடங்கு. இதுவரை உனக்கு ஏற்பட்ட நிறைய தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு புதுசாக உனக்கு ஒரு வாய்ப்பாக வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த சில விஷயங்களை மீண்டும் கொண்டு வர போகிறாரு. அது பழைய உறவுகள் சார்ந்தும் சரி, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து என்ன ஏதுன்னே காரணம் சொல்லாமல் விலகி போனவர்கள் எல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரம் உங்களுக்கான ஒரு நல்ல வழியில் உங்களை தேடி வரப்போகிறாங்க அப்படின்னு தெரியுது. மனசுக்கு நிம்மதியான சில தரக்கூடிய சில விஷயங்கள் கூடிய சீக்கிரம் நடக்கும். மன அமைதியே உனக்கு வெற்றியாக வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே இருக்க தடைகள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது உங்களுடைய மன போராட்டம் தான். ஏன்னா முருகன் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த போட்டி, போராட்டம் இதெல்லாம் அழித்து உங்களுக்கான போட்டியிலேயே நீங்களே உங்களை வெற்றி பெறதற்கான வாய்ப்பையும், அந்த கஷ்டம், அதுவே உங்களுக்குள்ள ஒரு நிறைய மன அழுத்தத்தையும், உங்களுடைய முயற்சிக்கு எந்தவித அங்கீகாரம் இல்லாமல் கஷ்டப்பட்ட அந்த தருணம் எல்லாம் மாறப்போது உங்களுக்கான அங்கீகாரம் என்னன்னு சொல்லி முருகர் உங்களுக்கு உணர்த்த போகிறாரு. இப்போ இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே தான் தடையாக இருந்திருக்கீங்க. அப்போது உங்களை உணர்ந்தால் உங்களை சுற்றி இருக்கிறது என்ன, யார் யார் மனநிலையில் இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதையும் முருகர் இங்கே ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மயில் செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு பார்த்திங்கன்னா, முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சில மன அழுத்தம், போட்டி, எதிர்ப்பு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு உங்களுக்கான ஒரு புதிய உத்வேகம், ஒரு தைரியம், நம்பிக்கை, பழைய ஒரு சந்தோஷமான சில தருணங்கள்லாம், உங்கள் மகிழ்ச்சி நிறைந்த தருணங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் மீட்டெடுக்கிற வாய்ப்பு தான் உங்களுக்கு தடையாக இருந்ததை விலக்கி வெற்றிக்கான பாதையாக உங்களுக்கு திறக்க போகிறார் அப்படின்னு சொல்லுது. சுருக்கமாக சொல்லப்போனால், பயம் இல்லாமல் நம்பிக்கையோடு முன்னேறு, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்றது தான் இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கான முருகன் ரொம்ப அழகான மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். ஓம் சரவணபவ. Thank you, God bless you guys. So இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மயிலை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா செட் 2 உங்களுக்கான ரீடிங். முருகர் உங்களுக்கு எந்த தடைகளை நீக்கி வெற்றி பாதையில் உங்களை கொண்டு போகிறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ உங்கள் கார்ட்ஸ். ஓகே, இப்போ உங்களுக்கான கார்ட்ஸ் பார்ப்போம். எல்லாமே கப்ஸாக வந்திருக்கு. நிறைய எமோஷன்ஸ் கேரி பண்ணுற ஆட்களாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு முருகப்பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு துன்பத்தர விஷயத்தில் இருந்து பயமோ இல்லை அது பாசமோ காரணமாக நீங்கள் வந்து அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. அந்த விஷயத்தில் இருந்து தயவு செஞ்சு விலகு, அதுதான் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்குது. நீ அதிலேருந்து விலகி கொஞ்சம் மாறினா போதும், உன் வாழ்க்கையில் தேவையில்லாத உறவுகள், பழைய சிந்தனைகள், அந்த மன அழுத்தமாக கூட இருக்கலாம். ஸோ அதில் இருந்து நீ சீக்கிரமாக வெளியே வருவ. உன்னுடைய அந்த விலகல் தான் உன்னுடைய வளர்ச்சியும் உன்னுடைய அமைதியையும் மீட்டு கொடுக்கும் அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து முருகப்பெருமான் வந்து அது கொடுத்துருக்காரு. ஏன்னா நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளுணர்வு மிகுந்த ஆட்கள். ஸோ அன்பு, உணர்ச்சி, இந்த பேலன்சிங்காக கொண்டு போகிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கைவந்த கலை அப்படி தான் சொல்லணும். அப்போ முருகன் உங்களுக்கு வந்து ஒரு அமைதியான இதயத்தை கொடுத்துருக்காரு, தன்னம்பிக்கையை ஊட்டுறாரு, ஒரு ஸ்பிரிச்சுவலான கனெக்ஷனை வந்து உங்களுக்கு தர போகிறாரு அப்படின்னு தெரியுது. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை இன்னும் கேரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும், மன அழுத்தத்தை நீங்கள் சமநிலைப்படுத்தணும், உங்களுடைய உணர்ச்சிகளை ரொம்ப அழகாக கையால் கற்றுக்கணும் அப்படின்றத முருகர் சொல்கிறாரு. ஏன்னா உணர்ச்சி அடங்கிய வெற்றி தான் உங்களுக்கு வெளியில் மட்டும் கிடையாது, உங்களுடைய உள்ளத்திலையும் வெற்றி அப்படின்றது அவர் கொடுத்துருக்காரு. ஸோ தடையாக நீங்கள் நிற்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய எமோஷன்ஸ் தான் அப்படின்றது தான் அது கார்ட்ஸ் பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா பல வாய்ப்புகள் இருக்குது, பல கனவுகள் இருக்குது, பல தேர்வுகள் இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு முருகன் பல வாய்ப்பை திறக்க போகிறார், ஓகேங்களா? ஆனால் உண்மையானது எது அப்படின்றத உங்களுடைய இன்ட்யூஷனாக இருந்து முருகன் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஏன்னா நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறதால அந்த குழப்பம் வந்து நீங்கி உங்களுக்கான தெளிவு மற்றும் அதில் பயணிக்கக்கூடிய அந்த திசையையும் முருகனால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை அவர் உங்களுக்கு காட்டுவார், இல்லை உணர்த்துவார். ஸோ ஓவரால் உங்களுக்கு முருகப்பெருமான் வந்து கொடுக்குற வெற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அமைதி, உணர்ச்சியை நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது, உண்மையான வழியை நோக்கி போகிறதுக்கான தைரியத்தை கொடுக்குறாரு அப்படின்றது தான். ஏன்னா அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த மன அழுத்தம், குழப்பம், உங்களுக்கு தேவையில்லாத சில பற்றுதல்லாம் இருக்கும். அதை எல்லாமே அவர் உங்ககிட்ட இருந்து விலக்கிட்டு உங்களுக்கான ஆன்மீக தெளிவையும் ஒரு உண்மையான வெற்றியும் தரப்போகிறாரு. அப்போது உண்மையற்றதை நீங்கள் விட்டுறணும். உண்மை இல்லாததை விட்டுட்டு உங்களுடைய இதயமோ இல்லை உள்ளுணர்வோ நீங்கள் அதை எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிற பாதையை சூஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. முருகர் உங்களுக்கு இருந்து வழிகாட்டுவார். ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். ஓம் சரவணபவ. Thank you. God bless you guys.